Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூரில் அரியமங்கலத்தில் நிற்கிறோம். காட்டூர் அரியமங்கலத்தில் ஒரு அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு அழகான வீடு ஒன்று விலைக்கு வருது. பிராண்ட் நியூ பில்டிங்கு, கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம நிற்கிறோம். இந்த பட்ஜெட்டில் இப்படி நமக்கு பிராண்ட் நியூ பில்டிங் இந்த ஏரியாவில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். இப்போ வந்திருக்கு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இடம் வந்து அரியமங்கலத்தில் இருக்குது. ஆயிரத்தி நூறு சதுர அடி இடத்துல பத்து சதுரத்தில் கட்டப்பட்ட வீடு, தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இது வந்து கார் பார்க்கிங். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வால் டைல்ஸு ஒட்டியிருக்காங்க. கேம்பஸ்குள்ளேயே படி வந்துடும். மேலே வந்து ஹெட்ரூம் மட்டும் போட்டிருக்காங்க மாடியில். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. மேலே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது பிராண்ட் நியூ வீடு. பாலிஷிங் ஒர்க்கு, க்ளீனிங் ஒர்க் மட்டும் இருக்குது. ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த வீடு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால், ஃபுல்லாக ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு பெரிய ஹால். கிச்சன் நல்லா ப்ராடாக இருக்கும். எல்லாம் வாஸ்து பிரகாரம் அமைச்சிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. உடனே வந்து குடியிருக்கலாம். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது அட்டாச் பாத்து வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இத்தாலியன் மெட்டீரியல், குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இங்கே மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் மேலே. அடுத்து காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து இந்தியன் கிளாஸிக் போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. நல்ல காற்று வசதி இருக்கும். வென்டிலேஷன் இருக்குது எல்லா ரூமுக்குமே. இங்கே மேலே மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அடிஷ்னலாக. ஸோ உடனே வந்து குடியிருக்கலாம் அந்த மாதிரி ஏரியா அது. இது ஒரு விஐபி ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இங்கே மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜ் ஏரியா இதெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாமே கிரானைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது இது ஸ்டோரேஜ் ஏரியா. இது பட்ஜெட் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. பார்ட்டி பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் இப்படி கிடைக்காது. Brand new building. So area அழகாக இருக்கும். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலைக்கு வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.